சாண்டோ சின்னப்ப தேவருக்காக கண்ணதாசன் எழுதிய கவிதை. காதவழி தூரமெல்லாம் கால்கடுக்க நடந்தாலும் தேவரைப் போலொருவரை நாம் தேடுவதும் அரிதாமே. வேலிருக்கும் முருகனிடம் வேண்டுதலை கொடுத்தாலும் பாலிருக்கும் பொன்மனதை பார்ப்பதுவும் அரிதாமே. பாலிருக்கும் பொன்மனதை பார்க்கத்தான் வேண்டுமெனில் தேவரைத்தான் நாம் பார்ப்போம் தெய்வமே திருமுருகா. ஆளில்லா கோவில் ஒரு ஆயிரத்தில் ஒன்று, திருநாளில்லா மருதமலை நடத்தியவர் தேவர் பிரான். முருகனுக்கு எங்கெங்கே இடம் உண்டோ அங்கங்கே பங்காக தேவர்க்கோர் பாகமுண்டு கண்டோமே. இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும் முருகனுக்கு பங்காளி முதலுறவு தேவர் பிரான். வள்ளிதனை மறந்துவிட்டு வடிவேலன் சென்றாலும் தெள்ளு தமிழ் மறவர் மகன் தேவரைத்தான் மறப்பானா? தெய்வானை தனை வெறுத்து திருமுருகன் சென்றாலும் கை நிறைய பொருள் கொடுக்கும் கண்ணியனை வெறுப்பானா? மன்னவர்கள் கட்டி வைத்த மகத்தான கோவில்களை தென்னவர்கள் கண்முன்னே திருத்தியவர் தேவரன்றோ? தேனூரும் கேணி என தினமூறும் பெரும்பொருளை வானூரும் முருகனுக்கே வழங்கியவர் தேவர் பிரான். நல்லோனை தூயோனை நாணயத்தில் மிக்கோனை பல்லாண்டு வாழ வைப்பாய் பரம்பொருளே திருமுருகா.